எம்மா, என்ன மக்களே? ஏம்மா, என்ன சமைச்சிட்டீங்களா? எல்லாம் பசின்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா, சீக்கிரம் கொண்டு வாங்கம்மா. மக்களே, எல்லாம் வச்சாச்சு. சோறு பொங்கி மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு முட்டையும் வச்சிருக்கேன் மக்களே. இனி எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுகுறதா மிச்சம். சரிம்மா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பச்சை சோறை தின்னுட்டு இருக்கீங்க. மக்களே, இது சின்ன வயசுல தொடங்குனது. குழம்பு விடாம சோறை தின்னியது, பச்சை சோறை தின்னியதுல அதுல ஒரு தனி டேஸ்ட் இருக்கு தெரியுமா? என்னை விட உனக்கு சித்தியார் எப்படி தின்னுவா தெரியுமா? மக்களே, சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு அம்மைக்கு கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். இந்த கிச்சனையும் கழுகி போடணும், இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். போங்கம்மா, எனக்கு வேற வேலை இல்லை, நீங்களே பண்ணுங்க. சரிம்மா, நான் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போட்டா? ஆட்டு மக்களே, எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. ரெண்டு மூணு செம்பில் தண்ணி எல்லாம் புடி, கப்பை எடுத்து வை. சரிம்மா. சோபி, சுபீன், சாப்பாடு ரெடியா இருக்கு, வாங்க ரெண்டு பேரும். ஆ வந்துட்டோம். எட்டி தங்கச்சி, நீ தட்டை எடுத்துக்க, நான் செம்பில் தண்ணி கொண்டு வரேன். நீ தண்ணியில கொட்டிடக்கூடாதுல்ல. ஆ சரி அக்கா. தம்பி சுபினு, நீ இந்த பொரிச்ச மீனை கொண்டு வை.
சரிக்கா. பொரிச்ச மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளவு காணாம ஒண்ணு எடுத்து சாப்பிடணும்.
ஏ சுபினு, என்ன யோசிக்கிற? வா வந்து இந்த பொரிச்ச மீனை கொண்டு வை. ஏம்மா, நீங்க மீன் குழம்பு சோறையும் கொண்டு வாங்கம்மா, நல்லா சூடமா, கீழே விழுந்துட கூடாது. சரி மக்களே, நான் மீன் குழம்பு சோறையும் கொண்டு வரேன், நீங்க போங்க. மக்களே, உப்பு வெறிப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கா? ஆமா பெரியம்மா, கரெக்டா இருக்கு. உப்பெல்லாம் கரெக்டா இருக்கு பெரியம்மா. எங்க அம்மா வைக்கிறத விட நீங்க வைக்க மீன் குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கு பெரியம்மா. எச்சுப்பினு, எதுக்கு என்ன பார்த்து சிரிக்க?
பெரியம்மா, நீங்க போய போய அவகிட்ட போய் உப்பு எரிப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு கேக்குறீங்க. அவளுக்கு உப்பு பார்க்கவே தெரியாது தெரியுமா? உப்பு இல்லாம இருந்தாலும் உப்பு இருக்குன்னு தான் சொல்லுவா. அவகிட்ட போய் டேஸ்ட் கேக்குறீங்க, என்கிட்ட கேளுங்க. மீன் பொரிச்சது எப்படி இருக்குன்னு கேளுங்க.
தம்பி சுபினு, நீ மீன் பொரிச்சது இன்னும் சாப்பிடவே இல்லையே, அதுக்கப்புறம் மீன் எப்படி டேஸ்டா இருக்குன்னு சொல்ல போறேன்னு சொல்ற?
கண்டுபிடிச்சிட்டாளோ? அது இல்லக்கா, மீன் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்றேன்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி எப்படி சொல்ல முடியும்க்கா?
இல்லக்கா, இவன் ஏற்கனவே ஒரு மீன் எடுத்து சாப்பிட்டுட்டான். நீங்க பொரிச்ச மீன் அவன் கையில கொடுத்து விட்டீங்களா, அப்பவே சாப்பிட்டுட்டான்.
ஏ சோபி, உன்ட்ட அவங்க கேட்டாங்களா? கேட்ட பதில் சொல்லி கொடுத்துட்டு இருக்க. அம்மா வரட்டு, உன்னை சொல்லி குடிக்கேன் பாரு.
மக்களே, சண்டை போடாம சாப்பிடுங்க மக்களே. ஆமாம்மா, நானும் அதான் பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டும் வந்ததுல இருந்தே சண்டை போட்டு இருக்கு. சாப்பிட்ட நேரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பெரியம்மா, இந்த சண்டை எல்லாம் எங்களுக்கு சின்ன சண்டை. எங்க வீட்ல நீங்க வந்து பார்க்கணும் எப்படி சண்டை நடக்கும் தெரியுமா? எங்க அம்மா தான் எங்களை திட்டி திட்டி அவங்கள வாயே வலிக்கும். மக்களே, நீங்க சின்ன பிள்ளைங்க இல்ல மக்களே, வளர்ந்துட்டே வரீங்க. சண்டை எல்லாம் போடக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும் இல்ல மக்களே? ஆட்டம் பெரியம்மா, நீங்க சொல்லிட்டீங்களா, இனி சண்டை போட மாட்டேன் பெரியம்மா.
சரி பேசாம எல்லாரும் சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க. சாப்பிட்டு நேரம் பேசிட்டு இருக்க கூடாது.
ஹலோ,
என்ன மக்களே சுபி?
எம்மா எங்கம்மா இருக்க? எவ்வளவு நேரம் ஆகுது நீ வெளில போய்?
மக்களே ரேஷன் கடைக்கு வந்தேன் இல்ல மக்களே, நல்லா கூட்டம். இனி இங்க இருந்து நான் ஒரு ஆட்டோ எடுத்துட்டு வரேன்னு மக்களே, நடந்து வர முடியாதுல்ல. பெரியம்மாட்ட சொல்லு, பெரியம்மா சோறு போட்டு தந்தா.
அதுதான் முக்கியம். நாங்க சோறெல்லாம் சாப்பிட்டாச்சு.
மக்களே பெரியம்மா அக்கா எல்லாம் எங்க?
எம்மா பெரியம்மா உறங்கிட்டு இருக்காங்க. அக்காவும் பெரிய அக்காவும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
எதுக்கு மக்களே நீ தனியா இருக்க?
அவள ரெண்டு பேரும் சேர்க்க மாட்டேங்கிறாங்கம்மா. அவள ரெண்டு பேரும் ரிமோட்டும் தர மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரும் டிவியே பார்த்துட்டு இருக்காங்க.
சரி மக்களே, அம்மா பத்து நிமிஷத்துல இப்ப வந்துருவேன்.
ஏ சோபி,
என்ன
இவ்வளவு நேரம் நீ டிவி பார்த்தல? ரிமோட் தான்.
ரிமோட் எல்லாம் என்கிட்ட இல்ல. ஆ அடிக்காத அடிக்காத, அம்மாட்ட வந்தா சொல்லி கொடுப்பேன்.
ஒழுங்கு மரியாதை ரிமோட் தான்.
ஏய் அம்மா, எதுக்குடா இப்படி வந்து முட்டியா?
எம்மா, அவன் அடிக்க வராம்மா.
ஏய் எதுக்கு நீ இப்ப அவனை அடிக்க போற? ஒரு பெரிய பிள்ளை போல நடந்துக்க. எம்மா இவ்வளவு நேரம் அவனாக்க என்ன அடிச்சிட்டு இருந்தது, நீ அவனை திட்ட வருவான்னு பார்த்தா நீ என்ன திட்டிட்டு இருக்க? ஒரு பத்து நிமிஷம் ஒரு ரேஷன் கடைக்கு போயிட்டு வர வேண்டாம், அதுக்கு முன்னாடி இப்படி சண்டை போடுறீங்க. அங்கதான் இந்த சண்டை போட்டா இப்ப பெரிய வீட்டுல வந்து நிக்க இவ்வளவு சண்டை போட்டிருக்கீங்க. எம்மா நீ என்ன திட்டிட்டு இருக்க? அவன் பின்னாடி இருந்து சிரிக்கான் பாரு.
எம்மா, நான் எங்கம்மா சிரிக்க போறேன்? நீ என்ன முறைக்க?
அவன் சிரிச்சா சிரிச்சிட்டு போறான். ஒரு நிமிஷம் பிள்ளை காண விட இல்ல. எப்ப பார்த்தாலும் அவன் அடிச்சுட்டான் பிடிச்சிட்டான்னு சண்டைக்கு போயிட்டு இருக்க.
எம்மா,
என்ன மக்களே?
நீ எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணவே மாட்டியே. ஏதாவது வேலை இருக்கும். அப்பதானே நீ இப்படி சப்போர்ட் பண்ண போல இருப்ப. எம்மா, தலை நல்லா கடியா இருக்குமா, கொஞ்சம் சொரிஞ்சு விடுமா.
ஆமா, குளத்துக்கு போனா காக்கா குளி குளிச்சுட்டு வரணும். ஒழுங்கா ஷாம்பு போட்டு எல்லாம் குளிக்க தெரியாது.
எம்மா, லைட்டா சொரிஞ்சு விட தானே சொன்னேன், அதுக்கு அம்மா இப்படி பேசியா?
மக்களே சாயங்காலம் ஒரு பிறந்த நாள் வீட்டு இருக்கு, நான் போயிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல அமைதியா இருக்கணும். ஏம்மா வரும்போது எனக்கு கொஞ்சம் பிரியாணி வாங்கிட்டு வாம்மா. பிறந்த நாள் வீடுனா கண்டிப்பா பிரியாணி வெள்ளை பாயசம் போடுவாங்கம்மா. எனக்கு ஒரு கப்பு வெள்ளை பாயசமும் கொஞ்சம் பிரியாணியும் வாங்கிட்டு வாம்மா. எங்க போனாலும் இப்படி சொல்லிவிடாத மக்களே, அங்க சாப்பிட்டு இருக்க நேரம் எல்லாம் உன் ஞாபகம் தான் வந்துட்டு இருக்கான். ஏம்மா வாங்கிட்டு வர முடிஞ்சா மட்டும் வாங்கிட்டு வந்தான் போதுமா, இல்லைன்னா வேண்டாமா? மக்களே சுபி என்ன கூட கொஞ்சம் வா மக்களே, சாப்பாடு எடுத்து தந்து விடியே. சுபி அங்க போயிட்டு சாப்பாடு வாங்க முடிஞ்சா வாங்கி, நீ என் கூட கொஞ்சம் வா மக்களே.
இதுக்கு தான் நீ என்கிட்ட சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தியோ?
இல்ல சுபி அக்கா பாவம் இல்ல, அவ வீட்டுல எல்லாம் இருக்கா. நம்மளாவது ஒரு கல்யாண வீடோ பால் காய்ப்பு வீடோ அங்க இங்கன்னு போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவளுக்கு என்னதான் கிடைக்கும், நம்ம தானே வாங்கி கொடுக்கணும்.
என்ன அந்த தீனி முட்டைய வர சொல்ல அவ எதுக்கு வீட்ல இருக்கணும்?
ஏ, சுபின், அவ பெரிய பிள்ளை இல்ல, அவ வீட்டுல தானே இருப்பா, எங்கேயாவது வந்திருக்காளா? மக்களே, அதுவும் ஆட்கள் எல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, இவ்வளவு பெரிய பிள்ளைய கல்யாணம் வீட்டு கூட்டிட்டு வர்றாங்கன்னு.
என்ன, அவங்க எல்லாம் யாரும் கூட்டி வர மாட்டாங்களா? அவங்க கூட்டி வந்து சாப்பிட வைக்க மாட்டாங்களா?
சரி அப்பா சுபின், நான் மட்டும் போயிட்டு வரேன். வரும்போது ஒரு இலையில மடக்கி கொண்டு வரேன்.
என்னது, இலையில மடக்கி கொண்டாரியா?
ஆமா, நீ வர்றேன்னு சொல்ற, பின்ன நான் இலையில மடக்கி தான் கொண்டு வரணும்.
எதுக்குமா இவ்வளவு அசிங்கப்படுத்தியா? அது பக்கத்துல எல்லாம் என் கிளாஸ் பிள்ளைங்க உண்டு. அது நாளைக்கு ஸ்கூல்ல வந்து என்ன கலாய்க்கும்.